வாக்காளர் முகாம் பெயர் சேர்ப்பு முகாம் நடைபெறும் இடத்தில் மேஜை போடுவது தொடர்பாக Chennai அயோத்தி குப்பத்தில் தவெக மற்றும் திமுகவினரிடையே மோதல் ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வாக்காளர் முகாம் சேர்ப்பு, அதாவது வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பு திருத்தம் செய்வதற்கான முகாமானது இன்று நடைபெறுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நவம்பர் பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய சனி ஞாயிறு கிழமைகளில் இந்த வாக்காளர் பட்டியலில் திருத்தம் தொடர்பான இந்த வாக்குச்சாவடி முகாமானது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று அந்த முகாமானது நடைபெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் Chennai யை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்கெங்க வாக்குச்சாவடிகள் இருக்கோ அந்த பகுதிகள் எல்லாம் இந்த முகாம் அமைத்து அந்த பெயர் திருத்த விண்ணப்பங்களை கொடுக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா Chennai யில் அயோத்தி குப்பம் பகுதியில இதுக்கான முகாம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்தந்த கட்சியை சார்ந்தவர்கள் அந்தந்த முகாம்களை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் அயோத்தி குப்பம் பகுதியில் இந்த மேசை அந்த முகாம் அமைக்கும் இடத்தில் மேசை போடுவது தொடர்பாக திமுக தவெக நிர்வாகிகளிடையே சிறிய சலசலப்பு ஏற்பட்டது. சுமார் அரை மணி நேரம் இந்த காலை இந்த மேசை அமைப்பதில் ஏற்பட்ட தகராறின் காரணமாக போலீசார் வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து தற்போது சுமூகமாக இந்த பெயர் திருத்தும் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலவே.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன். வார விடுமுறை என்பதால் குற்றால அருவிகளில் இன்று குளிப்பதற்கு கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதுகிறது. குற்றாலத்தில் இந்த ஆண்டு சீசன் முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து நவம்பர் மாதத்திலும் அருவியில் தண்ணீர் பெருமளவில் கொட்டி வருவதால் இரண்டாவது கட்ட சீசனால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இங்குள்ள குற்றால மெயினருவி, சிற்றருவி, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றால அருவிகளில் ஜில்லென்று நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்நிலையில் இன்று வார விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் சபரிமலைக்கு சென்றுவிட்டு வரும் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. அவர்கள் அனைத்து அருவிகளிலும் ஆனந்தமாக குளித்து உற்சாகம் அடைகின்றனர். மேலும் அருகில் உள்ள குற்றாலநாதர் கோவிலிலும் சாமி தரிசனம் செய்கின்றனர்.
அருமையாக சீசன் அருமையாக இருக்குது சாமி. ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது சாமி. ஆனால் தண்ணி ஹெவியாக ஊற்றுது சாமி. குளிக்கிறதுக்கு நல்லா சிறப்பாக இருந்தது. எல்லா சாமிகளும் ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான முறையில் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கிறோம் சாமி. இந்த இடத்துல நாங்கள் முப்பது வருஷமாக வரோம். மற்ற வருஷத்தை விட இந்த வருஷம் கிளைமேட் அருமையாக இருக்குது சாமி.